குற்றவியல் வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். மேல்முறையீட்டு மனுக்கள் வருகிற பொழுது, ஏனென்றால் குற்றவியல் வழக்குகள் தான் ஒரு மனிதனுடைய உரிமைகளை பறிப்பவை, அல்லது ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய இறுதியை சந்திப்பதற்கு வரையிலும் அழைத்து செல்லக்கூடிய பொறுப்பு குற்றவியல் நீதிமன்றத்திற்கு தான் இருக்கிறது. எனவே குற்றவியல் வழக்குகளில் எப்படி உச்சநீதிமன்றம் செயல்படுகிறது என்பதை பற்றி பிரிவு நூற்றி முப்பத்தி நான்கு மிக தெள்ள தெளிவாக வரையறை செய்கிறது. குற்ற வழக்குகளில் கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் தலையிடுவதற்கான சாத்தியதையை அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ஒருவருக்கு கீழமை நீதிமன்றத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு அந்த மரண தண்டனையின் அந்த தீர்ப்பில் ஏதாவது குறைபாடுகள் இருப்பதாக தோன்றினால் உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து அந் மீண்டும் விசாரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது குறிப்பாக மரண தண்டனை என்பது மிக மிக கடுமையான ஒரு தண்டனை, ஒருவருடைய வாழ்வை முற்றிலுமாக முடக்கக்கூடியது. அதனால் அந்த குடும்பமும் பாதிக்கப்படுகிறது. எனவே இதனுடைய அடிப்படையில் கீழமை நீதிமன்றங்கள் வந்து விசாரித்த விதத்திலோ அல்லது வேறு ஏதாவது தவறுகளை கண்டுபிடித்தாலோ உச்சநீதிமன்றம் அதில் தலையிட்டு அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிப்பதற்கான வாய்ப்பை பிரிவு நூற்றி முப்பத்தி நான்கின் வழியாக அரசியலமைப்பு சட்டம் உச்சநீதிமன்றத்திற்கு கொடுத்திருக்கிறது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தகுதியானது என்று உயர்நீதிமன்றம் அதற்கான சான்றை கொடுக்கிறது. ஏனென்றால் அந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து உச்சநீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த ஒரு சான்று கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இந்த அடிப்படையில் எப்படி முதலேற்பு அதிகார வரம்பு இருக்கிறதோ அல்லது மற்ற வழக்குகளில் தீர்ப்புரை, தீர்ப்பாணை, கடைசி தீர்ப்பாணை இவைகளிலெல்லாம் உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை நடத்தி அதில் அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த கேள்விக்கு சரியான பதிலை உச்சநீதிமன்றம் கொடுக்கிறது. இங்கே ஒரு வழக்கு நடத்தி அந்த வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்படுகிற பொழுது கீழமை நீதிமன்றங்களிலிருந்து அது மேல்முறையீட்டு மனுவாக வருகிற பொழுது அது உயர்நீதிமன்றத்தால் அதற்கான சான்று அளிக்கப்படுகிற பொழுது உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து நடத்துகிறது. அது சரியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுகிறது, இல்லை என்றால் அந்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது. அதற்கான அதிகாரத்தையும் இந்த அரசியலமைப்பு சட்டம் உச்சநீதிமன்றத்திற்கு தான் வழங்கி இருக்கிறது. ஏனென்றால் வாழ்வு மிக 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 முக்கியமானது, புனிதமானது என்பதை அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முன்னோடிகள் உணர்ந்து செயல்பட்டிருக்கிறார்கள். எனவே எந்த விதத்திலும் கீழமை நீதிமன்றங்களில் சரியான புரிதல் இல்லாமல் அல்லது சரியான விதத்தில் விசாரிக்காமல் அவர்களுடைய தவறுகளால் ஒரு மனித உயிர் இழந்து போய்விடக்கூடாது என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி நான்கின் வழியாக குற்றவியல் வழக்குகளுக்காக மட்டும் ஒரு தனிப்பிரிவை அரசியலமைப்பு சட்டம் உச்சநீதிமன்றத்திற்காக ஒதுக்கி வைத்திருக்கிறது.